அனைவருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா ஐயா அவர்களே.
உத்தியோகத்தர்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இன்றைய தினம் இந்த ஒருங்கிணைப்பு
உள்ளூராட்சி மன்றம் இந்த இதுல பங்கு பெற்றிருக்கிற இதுல நேம் போர்டு வச்சிருக்கிற ஆட்கள் எல்லாரும் மாவட்டத்தில் வாக்கெடுத்து வாக்கு வாக்கு பெற்று வந்த ஆட்கள். நான் இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தலைவர். என்னுடைய பிரதேச மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அனுப்பியிருக்கார். எனக்கு உரிய இடம் இங்கு வழங்கப்பட வேண்டும். இதுல இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இந்த பிரதேசத்தோட நேரடியாக தொடர்பில்லாத ஆட்கள், நீங்கள் உட்பட.
இல்லை, இந்த பிரதேசத்தை அப்படி நீங்கள் சொல்லல.
நான் உங்களை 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 கௌரவப்படுத்தினேன் என்றால் நீங்கள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆட்கள்.
நாங்கள் நாங்கள் யாழ்
ஆனால் இதுல இருக்கிற ஆட்களுக்கு அப்பால் எனக்கு முன்னுரிமை இருக்கின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க.
இல்லை, என்ன எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு அடுத்ததான் ஹயராக்கியை வந்த ஹயராக்கியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்ல, ஹைராக்கில டிவிஷனல் செக்ரட்டரி எனக்கு தான் இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் அது அவர் செயலாளர்.
ஓ ஓ ஓமோ. ஆனா உண்மையில இதுல சொல்லப்பட்ட
ஆனா இவையல் தச்சலா வந்திரமண்டா இவை எங்க நான் இருக்கிறது?
இல்ல, நீங்க நீங்க தான் அதை யோசிக்கணும். எனக்கு தெரியும்
அதுக்காண்டி தான் உங்களை முன் வரிசையெல்லாம் போட்டிருக்கிறோம்.
வரிசை சரி.
ஓ,
நேற்று
நாங்கள் அவர் வர அவை அவைகளுக்குரிய இடத்தை
நேற்று நேற்று நுகேகொட ரீஜனல் செக்ரட்டரியில டிசிசி மீட்டிங் நடந்தது. நுகேகொட அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். அவருக்கு பக்கத்துல தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். இப்ப நீங்கள் பதவி ஒழுங்க பார்க்கிறீங்களோ அல்லது கட்சியை பார்க்கிறீங்களோ?
இல்லை, நாங்கள் பதவி ஒழுங்கத்தான் பார்க்கணும்.
பதவி ஒழுங்கு பார்க்கணும்னா உங்களுக்கு பக்கத்துல நான் இருக்கோம்.
எந்த அது வந்து அப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களோட சட்டத்தில் இல்லை.
அப்படி சட்டத்தின்படி பார்க்கணும்னா இன்றைக்கு ஏடிஎஸ் இந்த குழுவை கூட்டி இருக்கிறார்.
சரிதான், நீங்கள் இருங்கோ. நான் நாங்கள் அடுத்த முறை நாங்கள் அடுத்த முறை இதை பற்றி உங்களுக்கு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கு நடவடிக்கை தருவோம்.
உங்களுக்கு அதிகாரம் இல்லை. டிஎஸ்க்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்கள் இன்றைக்கு இந்த கூட்டத்தை கூட்டி சட்டவிரோதமான கூட்டம்.
சரிதான்.
நீங்க இல்ல இல்ல நீ
சட்டவிரோதம்னா நீங்க சொல்லிட்டு போகலாம். இப்ப நான் இது அபிவிருத்திக்காக தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் சொன்னா நீங்க இதுல வந்திருந்தோம், நான் வந்து இருக்கிறேன்.
இல்ல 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 இல்ல
நாங்கள் வந்தது அபிவிருத்தியை செய்யறதுக்குரிய கட்சி ரீதியாக இவ்வளவு முரண்பாடுகளை வளர்க்கறதுக்கு அது சரிதான் சரிதான்.
இல்ல நான் இல்ல நானும் அவ நானும் அவருக்கு சம்பந்தமா தான் கதைக்க வந்திருக்கிறேன். நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன்.
நீங்க நீங்கள் வேணா நீங்க வந்து இருங்க, இதுல வந்திருக்க போறீங்க.
ஏன்னா ஏன்னா இந்த பிரதேச அபிவிருத்தி எனக்கு முக்கியம், எனக்கு முக்கியம்.
நாங்கள் பதவிகளுக்கு ஆசைப்படையில்லை. சரியா?
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டமா இருக்கணும்.
சரியா? சட்டம் இது சேர்க்குலரை தான் நாங்க பார்க்கறதொழிய நீங்கள் எங்க இருக்கிறீங்களா என்னன்னு நீங்க இதுல இருக்க போறீங்க விரும்புறீங்கன்னா வந்து இருங்க.
தென்னிலங்கைக்கு ஒரு சட்டம், வட மாகாணத்துக்கு ஒரு சட்டமா இருக்கு.
நானே விட்டுதான் நான் வந்து இருக்கிறேன்.
இல்ல இல்ல, நாங்க உங்களோட விஷயத்தை இல்ல, உங்களுக்கு உங்களுக்கு
கேளுங்க, உங்களை நாங்கள் வந்து
உங்களுக்கு இந்த
விஷயம் தெரியணும்ன்றதை தெரிய.
மக்களுக்காண்டி. சரிதானே?
இந்த நிக்நேம் எல்லாருக்கும் தெரிய வேணும்.
சரி, தெரியப்படுத்த. சரி, எங்களுக்கு தெரியும், நான்லாம் படிச்சுதான் வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
சேர்க்கதை பார்த்து தான் வந்திருக்கிறோம்.
ஜன- ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற பிரதான நிறைவேற்று அலுவலர் ஜாம். இது யாராவது எக்ஸிகியூட்டிவ் பவருடைய ஆட்கள் இருக்கணுமா? சொல்லுங்க.
சரி,
யார் இருக்கீங்கன்னா நீங்கள் ஏன் எங்களுக்குரிய இடத்தை தர மறுக்கிறீர்கள்?
நான் மறக்க இல்லை, அதான் வந்திருக்கோம்னு அடிக்கிறோம். வந்திருக்கோம், இங்க வாங்க, உதவி செய்யலாம் வாங்க. நாங்கள் மக்களுக்கு அடிதான் கேட்கிறோம். நாங்கள் இதில் வந்து பதவி Right, நாங்கள் யாரு வந்துருங்க.
நல்லது, thank you thank you. நான் நான் வாரேன் உங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு பக்கத்துல.
கேட்டதன் பிரகாரம் வந்துருங்க.
போட்ட போட்டால இருக்கீங்க.
ஆ, கேட்டதன் பிரகாரம் தான் வந்துருங்க. அது பிரச்சனை இல்லை. ஆக்கபூர்வமான கருத்துக்களை தெரிவிங்க. சரி, இது பிரச்சனை. இது நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்தார்கள் இங்கே தேசிய பற்றி பிரச்சனை இல்லை. இங்கே இடம் சரி சரி, பிரச்சனை இல்லை. நடத்துங்க.
கௌரவ கௌரவ இணைத்தலைவர், மன்னிக்கணும், கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கௌரவ பாராளுமன்ற, இன்றைக்கு இந்த கூட்டத்தில் கூட்டத்தை நடத்த வேண்டிய பிரதேச செயலாளர் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய பேர்.
சரி
பிரதேச செயலாளரையே இந்த பாப்புலேஷன் கூடினது, அதாவது வடக்கு மாகாணத்துல மூன்றாவது பாப்புலேஷன் கூடின இடம் இது. உங்களுக்கு இன்றைக்கு நியமிக்க இல்லாம உதவி பிரதேச செயலாளரை வச்சுதான் இந்த கூட்டத்தை நடத்திட்டோம். அதை வாங்கிக் கொள்ளும்.
சரி.